எல்லாருக்கும் வணக்கம். கருப்பு பிரதி வெளியிட்ட நான்கில் ஒரு காலம் இந்த கவிதை தொகுப்பு வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அதை வெளியிட என்ன அழைச்சதுக்கு முதல்ல வந்து அண்ணனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் அண்ணனோட எழுத்து பிடிக்கும்னா எனக்கு அண்ணனோட பேச்சு தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து நான் படிச்சுட்டு இருக்க காலத்துல என்னை கூப்பிட்டு ஒரு இதழுக்கு முத முத எழுத சொன்னார். புதிய தடை இதழை வந்து எனக்கு அறிமுகப்படுத்தி முத முத எழுத சொன்னாங்க. இவரும் குமரன் தாஸ் அண்ணன் தான் எனக்கு எழுத சொன்னாங்க. அதுதான் நான் சினிமாக்கு இன்னைக்கு வந்து இயக்குனராக இருக்கான முதல் படி. நான் பல இடங்கள்ல அதை சொல்லியிருக்கேன், பல இன்டர்வியூல அதை நான் சொல்லியிருக்கேன். அது ரொம்ப முதல் படி. நாங்களாம் அரங்கத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல பேசிட்டு இருக்கும்போது எல்லாரும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்போம். அவர் ஒரு 4 வார்த்தை சொல்லுவாரு, அதுக்குள்ள பல அரசியல் இருக்கும், அதுக்குள்ள ஒரு நகைச்சுவை இருக்கும். நான் பல நேரங்கள் ரசிப்பேன், பேசவே மாட்டேங்கிறாரு, ஆனா பேசினா நான் அடிச்ச மாதிரி பேசுறாரு, இவர் மாதிரி இருக்கணும்லாம் நான் நினைப்பேன். ஆனால் கடகடன்னு பேசுவேன். ஆனா அவ்வளோ இருக்கும். அதே மாதிரி தான் அவர் எழுத்தும் அப்படிதான். அப்ப இருந்து நான் வந்து அண்ணன் கூட வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 22 வருஷமா 23 வருஷமா பயணிச்சுட்டு இருக்கோம். அவரோட எழுத்தும் அந்த பேசும் ஒரே மாதிரி ஒரே காலகட்டத்தில் ஒரு ஒரு இடத்துல கூட மாறாம இன்னும் அப்படியே நிற்குது. அது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக பேசிட்டே இருக்கு. அந்த பேச்சும் எழுத்தும் தொடரணும்னு வாழ்த்தி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.